ஸ்ரீ ஞானக்கரையான் சுடலைமாட சுவாமி இந்த ஆலயத்திலே வீற்றிருந்தாலும் முதல் முறையாக, அதாவது வில்லுப்பாட்டு என்பது முதல் முறையாக தம்பி, அதாவது இளைய கலைஞர்னு தான் சொல்லணும். தம்பியை பார்த்தாலே தெரியுது, முகத்தை பார்த்தாலே தெரியுது, சின்ன வயசுதான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு தம்பி. அப்படிப்பட்ட தம்பி ராமர் முருகேசன் அவர்கள் வந்து நம்மளுடைய வெங்கட்ராயபுரம் ஸ்ரீ ஞானக்கரையான் சுடலைமாட சுவாமிக்கு முதல் வில்லுப்பாட்டு கலை நிகழ்ச்சியாக வருகை தந்து நம்மளை எல்லாம் சிறப்பித்து அவருடைய இன்னும் அவருடைய கலை நிகழ்ச்சி அவருடைய ஞானக்கரையான் சுடலைமாட சுவாமி அருளால் சீரும் சிறப்புமாக நடைபெறும் என்பதை வலியுறுத்தி விழா கமிட்டி நிர்வாக நம்ம ஊரை சார்ந்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சேசுமணி அவர்கள் தம்பி ராமர் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள். அதனைத் தொடர்ந்து சும்மா சொல்லக்கூடாது, பெண்ணுனாலே ஒவ்வொரு கலை நிகழ்ச்சிகளும் பார்த்திருக்கேன். ஆனா கொடை அடிச்சு முதல் தடையா ரொம்ப சிறப்பா அடிச்சாங்க அக்கா முனீஸ்வரி அக்காவையும். டீச்சர் வாங்க, போயிட்டாங்களா? வாங்க பெரிய வாங்கக்கா, வருகிறாங்க வாங்க, ஒரு ஆளு வாங்க. ஐயோ வாங்க, நான் போடுறோம்ப்பா, நானும் வரிகாரி கிடையாது, நான் சிறப்பு விருந்தினரா வந்திருக்கேன், அதனாலதான் கூடுதேன். ஏன்னா நீங்க தான் அதை சிறப்பிக்கணும். ஆ வாங்க, சந்தோஷம். முனீஸ்வரி அக்காவுக்கு பொன்னாடை போச்சு கை தட்டுங்க, கௌரவிக்கின்றோம். ஸ்ரீ ஞானக்கரையான் சொல்ல மடசுவாமி கோயில் சார்பாக கௌரவிக்கிறேன். அக்கா பேர் அக்கா ஆ கிருஷ்ணகனி. சரி, ரொம்ப சந்தோஷம். என்னுடைய குலதெய்வமே கிருஷ்ணர் தான், அதனால உங்க பேர்ல வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணகனி என்ன? ஆமா, பக்கப்பாட்டு பாடிய சகோதரி கிருஷ்ணகனி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி நானே கௌரவிக்கிறேன். சரி, ரொம்ப சந்தோஷம். பேர்ல கிருஷ்ணகனின்னு இருந்ததுனால சரி, வாழ்த்துக்கள். சரி, அதாவது இன்னும் ஒன்னா சொல்லிடுதேன், இவங்களுடைய அம்மா வந்து ஏற்கனவே வந்திருக்காங்க பார்த்துக்காங்க வென்றாய வெங்கட்ராயபுரத்துக்கு. நானும் ஃபர்ஸ்ட் டைம் தானோ நினைச்சிட்டேன். அதாவது இவங்களுடைய அம்மா வந்து முனியம்மாள், ஆமா முனியம்மாள் சாவித்திரி, அதாவது முருகேஸ்வர நாடார். ஆ அவங்க வந்து ஏற்கனவே நம்மளுடைய சுடலைமாட சுவாமி பக்கத்துல இருக்கிற ஆலடி சுடலைமாட சுவாமி கோவிலுக்கு இவங்க வந்து பாட வந்திருக்காங்க. இப்பதான் அக்கா பார்த்ததும் அவங்க கேட்டாங்க, நீங்க டீச்சர் தானேக்கா, நான் உங்களை பார்த்துருக்கேனே அப்படின்னு. ஏன்னா அவங்க எங்க வீட்டுல தான் ஸ்டே பண்ணியிருந்தாங்க பார்த்துக்காங்க. நான் அவங்களுக்கு எல்லா வசதியும் என்னால முடிஞ்சதை செஞ்சு கொடுத்தேன்னு நினைக்கிறேன். ஆ சந்தோஷம், சொந்த வீடு மாதிரி பார்த்துக்கிட்டேன் நான், ரொம்ப சந்தோஷம். அதனால மீண்டும் ஒரு முறை வெங்கட்ராயபுரத்துக்கு வந்தது நம்ம எல்லாத்துக்கும் என்ன செய்யணும், சந்தோஷம் தான். அவங்களுடைய தொழில் இன்னும் அவருடைய ஸ்ரீ ஞானக்கரையான் சொல்ல சாமி சார்பாக நானும் வாழ்த்தி உங்களை மனசார வேண்டிக்கிறேன். அக்கா அம்மாவை ரொம்ப கேட்டதா சொல்லுங்க. சந்தோஷம், வாய்ப்புக்கு நன்றி. தலைவருக்கு தான் நன்றி.